ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இப்போது இனிமேல் பேக்ஸ் போடலாம், வீடியோஸ் போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து ஜூனில் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சடனாக இறந்துட்டா. ஸோ அந்த ஷாக்லேருந்து என்னால் வெளியிலே வர முடியல, ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டேன். அதனால தான் வீடியோஸ் எதுவும் ப்ராப்பராக பண்ண முடியல. ஹேர் கேர் எல்லாம் சுத்தமாக எதுவுமே பண்ணல, ஆயில் கூட தேய்க்காம மறுபடியும் மண்டை ஃபுல்லாக சொட்டையாகி முடி விழுந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப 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 பேடாக இருக்குது முடி, ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது. நிறைய இடத்துல சொட்டை, முடி நிறைய கொட்டி போய் என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு இப்போ எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, மறுபடியும் ஹேர் கேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, கேர் எடுத்துக்கோ அப்படின்னு. ஸோ வந்து மறுபடியும் நான் இப்போ மறுபடியும் ஜாப் போக ஆரம்பிச்சதுனால மைண்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காக சரி ஜாப் போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஜாப் போகிறதுனால டெய்லி என்னால் ஹேர் கேர் போட முடியாது, வீக்லி ஒன்ஸ் போட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஒரு ஸ்டார்ட் கொடுக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு டே 1. இந்த டே 1ல நம்ம என்ன பேக் போடுறதுன்னா, ரொம்ப ஸ்கேல்பெல்லாம் ரொம்ப இச்சிங்காக இருக்குது எனக்கு, ரொம்ப முடி கொட்டுது, ரொம்ப ரொம்ப முடி கொட்டுது. ஃப்ளாக்ஸீடெல்லாம் வாங்கி வச்ச ஃப்ளாக்ஸீடெல்லாம் மேலே ஒரு மாதிரி பூத்து போய் அப்படி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்து வைக்கலான்றதுக்காக வெயிலில் காய வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் ஃப்ளாக்ஸீட் தான் யூஸ் பண்ணலான் இருக்கேன். முதல்ல அந்த ஸ்கேல்ப் இச்சிங்கை வந்து போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறது இது பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து ஃப்ளாக்ஸீடு, இதை கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நான் இப்போ ஃப்ளாக்ஸீடில் தண்ணி ஊற்றி ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா இதை வேக வச்சுட்டு, அப்புறம் நான் என்ன வேற எடுத்திருக்கிறது வந்து கத்தாழை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அது போக சின்ன வெங்காயம் இது நல்லா கழுவி எடுத்திருக்கேன், தோலோட தான் எடுத்திருக்கேன். அது போக ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த செம்பருத்தி இலையும் போட்டு நல்லா மிக்சியில தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டு இந்த ஃப்ளாக்ஸீட் வேக வைக்கிறப்போ அது கூட போட்டு பண்ண போறேன். ஸோ இப்போ வந்து இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் இதை அரைக்க போகிறது இந்த செம்பருத்தி இலை, சின்ன வெங்காயம், இந்த கத்தாழை கழுவி வச்சிருக்கேன் இல்லையா, இது மூணுத்தையும் போட்டு நான் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, வெங்காயமும் செம்பருத்தி இலையும் போட்டுட்டேன். அது கூட அந்த கத்தாழையும் போட்டுடுறேன்.
போட்டுட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றாமல், ஏன்னா கத்தாழையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ இது மூணுமே சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா மேக்ஸிமம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரொம்ப திக்னஸாக வேணும் எனக்கு, அதனால் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதை நான் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சிடலாம். இதை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது நல்லா கொதிச்சு வரப்போ வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப திக்காக ஜெல் மாதிரி ஆகிடும். அது வரையும் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஜாரில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத அதில் போட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பாயில் ஆகி தண்ணி வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த அரைச்சி வச்சிருக்கிறத அதில் ஊற்றிடலாம். இது வந்து அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விட்டுடலாம். அது கொஞ்சம் நல்லா திக்காகணும், இதோட எசன்ஸ் எல்லாம் அதில் கலக்கணும். அதனால இது கொஞ்சம் நேரம் கொதிக்க, இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு அது கூட நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு 5 ட்ராப் ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில். இது நான் ஃபஸ்ட் என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். இது நிறைய நல்லாவே ரிசல்ட் கொடுத்துச்சு எனக்கு. ஸோ இது ஒரு 5 ட்ராப்பு ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த ரோஸ்மேரி வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல உதவி, நல்ல அது ப்ரமோட் பண்ணி கொடுக்கும். ஹேர் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆயில் இது. இது வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். இது அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க கூடாது. வேற ஏதாவது கேரியர் ஆயில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி, தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு ஆயில் கூட இதை வந்து 2-3 ட்ராப் மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில தேய்க்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே தேய்ச்சோம்னா ரொம்ப இச்சிங்காக இருக்கும், புண்ணெல்லாம் ஆகிடும். ஸோ அதனால வந்து இதை வந்து டைல்யூட் பண்ணி தான் நம்ம சேர்க்கணும். அவங்கவுங்க முடிக்கேற்ற மாதிரி ஃபியூ ட்ராப்ஸ். நான் வந்து இப்போ நான் 2 தடவை யூஸ் பண்ண போகிறேன் இந்த இதை. ஸோ நான் ஒரு 5 ட்ராப் இது பண்ணிட்டு தான் நான் தலையில் தேய்க்க போகிறேன்.
இது எல்லாமே சேர்ந்து இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம், கத்தாழை சேர்த்துருக்கோம், அப்புறம் அந்த ஹைபிஸ்கஸ் செம்பருத்தியோட இலை சேர்த்துருக்கோம். இது மூணுமே நம்ம ஹேர் க்ரோத் வச்சு இந்த சின்ன வெங்காயம் வந்து நம்ம தலைக்கு சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட நமக்கு முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுற ஒரு இன்க்ரீடியன்ட். நம்ம வீட்லேயே இருக்குது. நம்ம சும்மா சொட்டையாக நமக்கு எங்கேயாவது சொட்டை இருக்குங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணோம்னா சின்ன வெங்காயத்தை நசுக்கி அதோட சாறு எடுத்து தேய்ச்சிட்டாலே போதும். அதே மாதிரி இந்த புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த புழு வெட்டுக்கு எல்லாமே நம்ம இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்து. அது மாதிரி செம்பருத்தி பூவும் சரி, செம்பருத்தி இலையும் சரி. இன்னைக்கு வந்து ஆக்சுவலி என்னோட செடியில் நிறைய பூச்சி விழுந்துருச்சு. சின்ன செடி தான், பூச்சி விழுந்துச்சு. அந்த இலை எல்லாத்தையும் நான் கிள்ளி எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த செடியை கிளர்க்க விட்டுட்டேன். மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இலை வரும். நான் அதனால் இந்த இலையெல்லாம் நல்ல இலை எல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து தான் நான் இப்போ யூஸ் பண்ணேன். அப்புறம் வேற என்ன யூஸ் பண்ணேன்னா கத்தாழை. கத்தாழை வந்து நம்மளோட ஸ்கேல்பை வந்து நல்லா சாஃப்ட் பண்ணி நரிஷ் பண்ணி எப்போவுமே ட்ரை ஆக விடாமல் நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரமோட் பண்ணி கொடுக்கறதுக்கு உதவுது. ஸோ இதெல்லாம் போட்டு நான் இப்போ இதை காய்ச்சி இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. இது இப்போ நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன், ஃபில்டர் இருக்குது, ஃபில்டர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பவே ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் அந்த தண்ணி வரும். இல்லைன்னா வந்து கெட்டி ஆகிடும், ஜெல்லு மாதிரி ஆகிடும். இதை ரெண்டும் நம்மளால் பிரித்து எடுக்க முடியாது. ஸோ நான் சூடாகவே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அது நான் இப்படியே அசைக்காமல் ஒரு 1/4 மணி நேரம் விட்டுடுவேன். அது வந்து ஃபுல்லாக எவ்வளோ ட்ரெயின் ஆக முடியுதோ அவ்வளோ ட்ரெயின் ஆகிட்டும். அந்த ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு 5 ட்ராப் ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்கேல்பில் போட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சும்மா வாஷ் பண்ணி எடுத்துருவேன். இப்போ மீதி அந்த ஃபில்டர் ஆனது இருக்கு இல்லையா, அதை நான் எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ண போகிறேன்னா, அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை ஒரு கிளாத்தில் நல்லா இது பண்ணி எடுத்துட்டு அதை வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம் அடுத்த வாரம். ஸோ இதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவராவது விட்டுடலாம். அப்போ தான் அது ஃபுல்லாக ட்ரெயின் ஆகி வரும். அது எடுத்துட்டு நம்ம ரோஸ்மேரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோதான் ஆயிருக்கு. இது அப்படியே இன்னும் இருக்குது. ஸோ இதை நான் நெக்ஸ்ட் வீக்குக்கு எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு அரைச்சி தலைக்கு போடுறதுக்கு. பாருங்கள், இப்போ இது இவ்வளோ இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா இது கொஞ்சம் நல்லா திக்காயிடும். இங்கே பாருங்கள், திக்காயிடும். திக்கானதுக்கப்புறம் நம்ம தலைக்கு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இதில் என்ன பண்ணுறேன்னா, ஒரு 5 ட்ராப்ஸ் ரோஸ்மேரி இதில் ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் வார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ரோஸ்மேரி வாசனை, நல்ல வாசனை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது பேக் ஆரம்பித்ததில் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது ஃபில்டர் பண்ணதை நான் எடுத்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இது வந்து நெக்ஸ்ட் வீக் நம்ம அரைச்சிட்டு அதை துணியில் வடிகட்டி தலையில் தேய்க்க போகிறோம். அதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது நான் அந்த இது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. இது அந்த ஃப்ளாக்ஸ் சீடோடது. இது அந்த என்னது ஷவர் கேப்பெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோமா, அதனால் அதெல்லாம் எங்கே வச்சேன்னு தெரியல. அதனால் எனக்கு இப்போ ஷவர் கேப் இல்லை. இங்கே பாருங்கள், முடி பாருங்கள், பார்த்தீங்களா? மண்டை ஃபுல்லாக தெரியுதா? பாருங்க, மண்டை ஃபுல்லாக தெரியுதா? அப்படித்தான் இருக்கு முடி. ஸோ நம்ம இன்னைக்கு ஆஹா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேக் போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சடனாக அது நிறுத்தினதுனால என்னால் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. ஒரு மைண்டே இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் ஆயிடுச்சு எனக்கு கடந்த ஒரு 6-7 மாசமாக. கரெக்டாக என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் என் ஃப்ரெண்டு இறந்தா, சடன் டெத்துன்னு. அதனால் என்னால் அது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
பார்த்தீங்களா எவ்வளோ சொட்டையாக இருக்கு பாருங்க. இதை மறுபடியும் நான் இது எல்லாத்தையும் நான் திருப்பி பழையபடி கொண்டு வர்றதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படணும்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, சரி முழுசாக விட்டுடாமல் இப்போ எல்லாரும் திட்டினதுனால மறுபடியும் நான் இதை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஹேரும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, சுத்தமாக ஹேரே இல்லாத நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால் மறுபடியும் இதை நான் ஹேருக்கு போட்டு பார்க்கலாம் என்ன பண்ணுறோன்னு. இது போட்டுட்டு இன்னைக்கு சண்டேங்கிறதுனால இன்னைக்கு நான் சும்மா தான் ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். அந்த எசன்ஸ் அப்போ தான் தலையில் நமக்கு ரொம்ப நேரம் இருக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த ரோஸ்மேரியோட அந்த இது எசன்ஸ் தலையில் நல்லா பிடிச்சி அது ஒர்க் ஆகும். நான் நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி பண்ணுங்க. என் மண்டை ஃபுல்லாகவே ஸ்கேல்ப்பு தான், அதனால் நான் இப்படி போட்ட உடனே அந்த ஸ்கேல்பில் தான் போகும். நீங்கள் வந்து ஹேரை வந்து இது பண்ணுறீங்கன்னா ஹேரை நல்லா விரித்து விரித்து விட்டுட்டு அப்புறமா நீங்கள் அந்த மண்டையில் படுற மாதிரி பண்ணுங்கள். அது மாதிரி நான் இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணுறேன்னா சாப்பாடு வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த கேரளா அரிசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மட்டை ரைஸு, அதுதான் சாப்பிட பிடிக்குது. அதனால் அதை வந்து நான் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வடிச்சிடுறேன். ஸோ அதை வடிக்கிறப்ப டெய்லி எனக்கு கஞ்சி தண்ணி கிடைக்குது. ஸோ கஞ்சி தண்ணியில் நான் என்ன பண்ணுறேன்னா ஷாம்புவை நல்லா கலந்துட்டு வச்சிருவேன், பாத்ரூம்லேயே வச்சிருவேன். அப்புறம் குளிக்கிறவங்கெல்லாம் அதுலேருந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து மண்டையில் தேய்ச்சிட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி கஞ்சி தண்ணி வேறையும் வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து ஊற்றி ஊற்றி நாங்கள் இது பண்ணுறோம். அதனால் எனக்கு அந்த கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணதுக்கு அப்புறமாவே எனக்கு ஹேரில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், ஹேர் ஃபால் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரைஸ் வடிக்கிறவங்க வந்து அந்த கஞ்சி தண்ணியை ஊற்றிடாம நீங்கள் வச்சு வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது ஹேர் ஃபாலுக்கு, ஹேர் க்ரோத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. காடு மாதிரி முடி வளரும். அதாவது நல்ல ஒரு ஏஜ்ல இருந்து அவங்க வந்து முடியலன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணீங்கன்னா ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் ஆகி உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகி நிறைய காடு மாதிரி இந்த கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணாலே உங்களுக்கு முடி நல்லாவே வளரும். ஏஜ் ஃபேக்டரும் இருக்கு. இப்போ எனக்கு இன்னும் 2-3 இயர்ஸ் போனால் 50 ஆகிடும். ஸோ 50 அதனால எனக்கு அதுவும் வளரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, வளராமலாம் எங்கே இருக்க போகுது. ஸோ ஆனாலும் சின்ன வயசுக்காரங்க வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு முடி கொட்டுது, முடி வளர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சி தண்ணி ரெகுலராக போட்டு வாஷ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நல்லாவே உங்களுக்கு அதில் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன். கரெக்டாக 1 ஹவருக்கு அப்புறம் நான் அது சும்மாவே ஹேர் வாஷ் பண்ணிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
1 hour Later.
நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இந்த ஹேர் வாஷ் பண்ணுறதுனா எப்படின்னா, நம்ம அந்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியில் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை வச்சு நல்லா ஸ்கேல்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறமா அப்புறம் நம்ம குளிக்கிறதுக்கு அப்புறம் தானே இது பண்ணுறோம். அப்புறம் உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் தலையை நான் வாஷ் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ நேரம் வந்து அந்த கஞ்சி தண்ணியும் தலையில் இதாகும். அதனால இப்போ அந்த இச்சிங் எல்லாம் எனக்கு கொஞ்சம் அந்த கஞ்சி தண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு இச்சிங் வந்து கொஞ்சம் நல்லாவே கம்மியாயிருக்கு. இந்த கஞ்சி தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ண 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 நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகும். நல்லா இப்போ இந்த இவங்க டீனேஜர்ஸ்ல இருக்கிறதுல இந்த 30s 40ஸ்லலாம் இருக்கவங்க வந்து என்ன இப்போ முடி கொட்டுது, ரொம்ப கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க, முடி வளர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கஞ்சி தண்ணியை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து ஆகிறது நல்ல கண்கூட டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெகுலராக யூஸ் பண்ணுங்க. வடிச்சு நம்ம வடிக்கிறவங்க வந்து அதை யூஸ் பண்ணிட்டு வாங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி அரிசி கழுகுறோம் இல்லைங்களா, கழுகுறத ஃபர்ஸ்ட் கழுகுற தண்ணியை கொட்டிடுங்க. ரெண்டாவது நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி கூட நீங்க ஹேருக்கு யூஸ் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து கண்டிப்பாக நல்ல க்ரோத் இருக்கும். இந்த இச்சிங்க, இந்த கொட்டுறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரெடியூஸ் ஆகும். அது மாதிரி இந்த புழு வெட்டு அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை, ஒரு இடத்துல சொட்டையா இருக்குங்கிற மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கி அதோட சாறு எடுத்து தலையில தேய்ங்க. இல்லை வந்து 5-6 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா தோலோட கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதை தண்ணி சேர்க்காம ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நல்லா காட்டன் வச்சு நல்லா துணியில பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அதில் இருக்க அந்த சாறு எடுத்து காட்டன்ல நல்லா டிப் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா எல்லா ஸ்கேல்ப்ல நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு half an hour 1 hour விட்டுட்டு உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி ரொம்ப கோல்டு பிடிக்கும்னா ரொம்ப நேரம் வச்சுக்காதீங்க, ஒரு half an hour மட்டும் வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ், வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணி அது இருக்கட்டும். ஏன்னா அந்த எசன்ஸ் தலையிலே இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஷாம்புவோ சீயக்காவோ போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு என்னோட வந்து இதுக்கு இந்த மெயினாக வந்து இந்த இச்சிங் ப்ராப்ளத்துக்காக தான் நான் இன்னைக்கு இது பண்ணேன். ரொம்ப சுத்தமாக கேரே எடுத்துக்காம இருந்ததுனால எண்ணெய் கூட தேய்க்காம இருந்தேன் நான். எப்போ ஒரு நாள் யாராவது திட்டினாங்கன்னா எண்ணெய் தேய்ப்பேன். எண்ணெய் தேய்க்கிறப்போ பயங்கரமா முடி கொட்டும், ரொம்ப ரொம்ப முடி. எண்ணெயே தேய்க்காம எண்ணெய் தேய்ச்சோம்னா எனக்கு ரொம்ப முடி கொட்டும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டு சரி, அதனாலதான் இப்போ மறுபடியும் வந்து ரொட்டீனா பேக் போடலாம் அப்படிங்கறதுனால இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இனி வந்து நெக்ஸ்ட் வீக் நான் என்ன பண்றேன்னா இதே ஒரு பேக் வந்து அரைச்சு போட போறேன். இனி வீக்லி ஒன்ஸ் வந்து நான் பேக் போடலான் இருக்கேன். இதை வந்து இந்த என்ன ரோஸ்மேரியும் நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளோட ஹேர் வந்து க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப மைல்டாக பண்ணிட்டு ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், அதை அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. அது கேரியர் ஆயில் ஏதோ ஒரு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஏதோ ஒரு ஆயில் கூட நீங்கள் தேய்க்கிறப்போ ஒரு 2 ட்ராப் விட்டுட்டு உங்களோட முடிக்கு தகுந்த மாதிரி ட்ராப்ஸ் விட்டுட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப சீக்கிரம் வந்து முடி வளர்கிறதுக்கு அது உங்களுக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பேக் முடிஞ்சிருச்சு. நீ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். பாய்.